الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் பற்றா பெருங்கருணையும் இந்த கியாமுல் லைல் இரவு தொழுகையை தொழுது கொண்டு அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நீடித்து நிலைக்க வேண்டும் என்று துஆ செய்வனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அழகிய படைப்பு என்ற தலைப்பின் கீழாக ஒரு சில செய்தியை இன்றைய உரையிலே நாம் காண இருக்கின்றோம். இறைவனுடைய அழகிய படைப்பு என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் இந்த மனித படைப்பை பற்றி சலாய்த்து கூறுகின்றார். அப்படிப்பட்ட மனித படைப்பை படைப்பதற்கு முன்பாக மற்ற அனைத்து படைப்பினங்களையும் அல்லாஹ் படைத்து விட்டான். அப்படி படைக்கப்பட்ட மற்ற அனைத்து படைப்பினங்களும் இந்த மனித படைப்பை பற்றி சற்று வித்தியாசமாக சிந்திக்கின்றது. அல்லாஹ் இன்னும் மனிதனை படைக்கவே இல்லை. ஆனா படைப்பதற்கு முன்பாக மற்ற படைப்பினங்கள் எல்லாம் சற்று வித்தியாசமா சிந்திக்குது. அல்லாஹ் ஏன் மனிதனை படைக்க வேண்டும், நம்ம இருக்கையில அவனை ஏன் இறைவன் படைக்க வேண்டும் என்று சற்று வித்தியாசமான முறையிலே சிந்திக்கின்றது என்று படைத்த ரப்புல் ஆலமீனே தன்னுடைய திருமறை குர்ஆனிலே முதலாவது சாராராக யார் நினைக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சூரா பகராவுடைய 2வது அத்தியாயத்துடைய 30வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வஇத்கால ரப்பி மலாயிகா, நாம் வானவர்களிடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், இன்னி ஜாயிலுன் அர்லி கலீஃபா, இந்த பூமியிலே நான் ஒரு தலைமுறையினரை உருவாக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் வானவர்களிடம் சொல்லி காட்டுகின்றான். தலைமுறையினர்கள் என்றால் அவர்கள் மூலமாக மக்கள் அப்படியே பல்கி பெருகிக் கொண்டே இருப்பார்கள். அதுக்கு பேர் தான் தலைமுறை. வானவர்களை பொறுத்தளவுல அவர்களுக்கு மனைவிகள் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, ஆசை பாசம் கிடையாது. ஆனால் மனிதன் அனைத்து அம்சங்களோடு படைக்கப் போகின்றேன் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் வானவர்களிடத்திலே சொல்லும் போது அதற்கு வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே பதிலளிக்கிறார்கள். படைத்த ரப்புல் ஆலமீனே, இந்த உலகத்திலே மனித இனத்தை படைக்க போறேன் என்று நீ சொல்கிறாய். அவர்கள் ரத்தத்தை ஓட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு படைப்பையே நீ படைக்கப் போகின்றாய் என்று வானவர்கள் இறைவனிடத்தில் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நாங்கள் உன்னையே வணங்குகின்றோம், உன்னையே நாங்கள் புகழ்கின்றோம், நீ தூய்மையானவன் என்று உன்னையே உறுதியாக நம்புகிறோம், உன்னிடத்தில் எந்த பிழைகள் வராது என்று உன்னையே ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், எங்களை விட்டுவிட்டு நீ மனித இனத்தையா படைக்கப் போகிறாய் என்று வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறார்கள். அப்ப அல்லாஹ் வானவர்களை பார்த்து பதிலளிக்கின்றான், இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறியக்கூடியவனாக இருக்கின்றேன். உனக்கு தெரியாது மனிதர்கள்னா யாரு, அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று உனக்கு தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி கருத்து சொல்லாதீர்கள் என்ற அம்சத்திலே அல்லாஹ் வானவர்களுக்கு பதிலளிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் மனிதன் படைக்கவே இல்லை. இப்படி படைக்க போறேன்னு சொன்ன மறுகணம் வானவர்களிடத்திலே இருந்து வந்த வார்த்தை குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய, மனிதர்களுக்குள் சண்டையிட்டு ரத்தத்தை ஓட்டக்கூடிய, கொலை செய்யக்கூடிய மனித இனத்தையே படைத்த ரப்புல் ஆலமீனை நீ படைக்கப் போகின்றாய். அப்போ மனிதன் உருவாவதற்கு முன்பாக அல்லாஹ்விடத்திலே ஒரு கூட்டம் அதற்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லுகின்றது. அடுத்த ஒரு கூட்டம் அல்லாஹ்விற்கு எதிராக நிற்கின்றது, கருத்து சொல்லுது. சூரா அஹ்ஸாபுடைய 7வது அத்தியாயத்தினுடைய 12வது வசனம், 7வது அத்தியாயம் 12வது வசனத்திலே அல்லாஹ் மனித இனமான முதல் படைப்பான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்துவிட்டு, படைத்து முடித்தவுடன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், தன்னுடைய அனைத்து படைப்பினங்களையும் அழைக்கின்றான். வானவர்கள் வந்து ஆஜராகிவிட்டார்கள், ஜின்கள் வந்து ஆஜராகிவிட்டது, இப்லீஸ்கள் வந்து ஆஜராகிவிட்டது. அனைத்தும் அல்லாஹ்வுடைய சன்னதியிலே வந்து இருக்கும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், சுஜூது லி ஆதம், ஆதமிற்கு நீங்கள் சிரம் பணியுங்கள், அவர்களுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் அவனுடைய மற்ற படைப்பினங்களுக்கு கட்டளையிடுகின்றான். கட்டளையிட்ட மறுகணம் அனைத்து படைப்பினங்களும் மண்டியிட்டது இப்லீஸை தவிர. இப்லீஸ் மண்டியிட மறுத்துவிட்டான். 7வது அத்தியாயம் 11வது வசனத்தில் நீங்க பார்க்கலாம். சூரா அஹ்ஸாபுடைய 11வது வசனம். அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கின்றான். உடனே அல்லாஹ் கேட்கின்றான் அடுத்த வசனத்திலே, எது உங்களை தடுத்தது? நான் கட்டளையிட்டு அதற்கு மாறு செய்ய உங்களை தடுத்தது எது என்று அல்லாஹ் அந்த இப்லீஸை பார்த்து கேட்கின்றான். இப்லீஸ் பதில் சொல்றான், அன ஹைரு மின்ஹும், அவர்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் இல்லையா படைத்த ரப்புல் ஆலமீனே? ஏனால் நீ ஆதமை மண்ணிலிருந்து படைத்துள்ளாய், ஆனால் நாங்கள் நெருப்பால் படைக்கப்பட்டுள்ளோம் என்று பெருமையின் உச்சத்திலே அவன் சொல்லிய மறுகணம் அடுத்த 13வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றார், பெருமை அடிக்கின்ற கூட்டம் சிறுமை அடைந்தவர்களாக நீங்கள் வெளியேறுங்கள். இப்படி ஒட்டுமொத்த கூட்டம் நீங்கள் வெளியே போயிரு, இங்க இருக்கிறதற்கு நீங்கள் தகுதி இல்லை என்று அல்லாஹ் அந்த ஒட்டுமொத்த இப்லீசுடைய கூட்டத்தை வெளியேற்றுகின்றார். அப்ப இப்லீஸ் சொல்றான், கியாமத்து நாள் வரை எங்களுக்கு இறைவா சிறிது அவகாசம் கொடு. அவகாசத்தோடு வெளியே போறான், அல்லாஹ் வெளியேற்றுகின்றான். அப்ப இரண்டாவது ஒரு கூட்டம் மனித இனம் படைப்பதற்கு முன்பாக தருகின்றது இப்லீசுடைய கூட்டம். இந்த மனித இனம் வேண்டாம், அவர்கள் சிறந்தவர் கிடையாது, எங்களை விட அவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று அடுத்த ஒரு கூட்டம் கிளம்புச்சு. அடுத்து இறைவனுடைய படைப்பான மூன்றாவது ஒரு கூட்டம் கிளம்புது. 70வது அத்தியாயத்துடைய 6வது வசனம், 72வது அத்தியாயத்துடைய 6வது வசனம், சூரா ஜின்னுடைய 6வது வசனத்திலே, அந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான், மனித படைப்புகளில் உள்ள சில ஆண்கள் ஜின் படைப்புகளில் உள்ள சில ஆண்களிடம் உதவி கேட்பவர்களாக இருந்தார்கள். அவருடைய உதவி இந்த மனிதனுக்கு தேவைப்பட்ட ஒரே காரணத்திற்காக அந்த ஜின் இனம் என்ன மனதில் எண்ணியது என்றால், இவர்களை விட நான் சிறந்தவன், அடுத்து எங்க வருது, இவர்களை விட நான் உயர்ந்தவன் இல்லையா, பலவீனமா இருக்கிறது என்கிட்ட வந்து உதவி பெறுகின்றான் என்று அடுத்த ஒரு கூட்டம் கிளம்புது. அப்போ இந்த மனிதனை படைப்பதற்கு முன்பாக வானவர்களாக இருக்கட்டும், இப்லீஸாக இருக்கட்டும், ஜின்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு கூட்டங்களை படைத்த ரப்பல் ஆலமீனிடம் சொல்லுது. இதற்கு காரணம் அதை புரியாத ஒற்றை காரணம் தான். ஆனால் அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகின்றான். சூரா அத்தீன் 95வது அத்தியாயத்தினுடைய 4வது வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். வத்தீனி வஸைத்தூன், அத்தியின் மீது சத்தியமாக, ஒரு மரத்தின் மீது சத்தியமாக, வத்தூரி சீனீன், துர்சினா மலையின் மீது சத்தியமாக, வஹாதல் பலதில் அமீன், இந்த அபயமளிக்கும் பூமியின் மீது, இந்த இடத்தின் மீது சத்தியமாக, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் அழகிய வடிவிலே படைத்துள்ளோம், மனிதனை நான் அழகிய வடிவிலே படைத்துள்ளேன் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சான்று வழங்குகின்றான். யாருடைய சான்று? வானவர்கள் சான்று கொடுக்கல மனிதன் சிறந்தவன் என்று.
இப்லீஸ் சான்று கொடுக்கல, ஜின்கள் சான்று அளிக்கல. ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் சொன்னா, ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை நான் அழகிய முறையிலே படைத்துள்ளேன், அழகா படைச்சிருக்கேன். உருவத்தில் மட்டும் இல்ல, உள்ளத்தாலும் அவனை அழகிய முறையிலே படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் நமக்கு சான்றளிக்கின்றான். இப்ப சக மனிதர்கள் வாழக்கூடிய நம்மை எடுத்துக்கொள்வோமே, சக மனிதனை பற்றிய புரிதல் இல்லாததின் காரணமாகத்தான் அவர்களை நாம் கோபப்படுபவர்களாக இருக்கின்றோம், அவர்களை புரியாதவர்களாக இருக்கின்றோம். ஒரு திருமணத்திற்கு பெண் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்ப்பவராக இருந்தாலும் சரி, ஒரு எண்ணத்தோடு இவர் எனக்கு மனைவியாக வரக்கூடியவர் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், எனக்கு கணவனாக வர வேண்டியவர் இப்படி இருந்தால் எனக்கு நன்றாக இருக்கும் என்று நம்முடைய மன இச்சையின் போது ஒரு கற்பனை கோட்டையோடு அவர்களோடு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்போம். ஆனா மனிதன் அப்படி கிடையாது. மனிதன் அப்படி கிடையாது. ஒரு பெற்ற தாய் தன்னுடைய குழந்தை சிறந்தவனாக இருக்க வேண்டும், அனைத்திலும் சிறந்தவனாக திகழ வேண்டும். அதே போல ஒரு குழந்தை என்னுடைய நண்பனுடைய பெற்றோர் மாதிரி பெற்றோரும் இருக்க வேண்டும் என்று எண்ணம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. அப்படி இருப்பதின் விளைவுதான் சக மனிதனை புரியாமல் இந்த உலகத்திலே நாம் நடந்து கொள்கின்றோம். எப்படி ஆரம்பத்துல இறைவன் படைப்பதற்கு முன்பாக அவனுடைய மற்ற படைப்பினங்கள்லாம் புரியாததின் காரணமாக அவனுடைய கூற்றுக்கள் மாறுச்சு இல்லையா, அதே மாதிரி சக மனிதர்களாகிய நாம் என்னுடைய உறவினர் விஷயத்துல என் உறவினர் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், என் நண்பர் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் என்று நம்முடைய மன கருத்துக்களை, நம்முடைய கற்பனைகளை அவர்கள் மீது திணிப்பதின் காரணமாக சக மனிதனை புரியாமல் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி புரியும் விதத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை நெடுகிலும் இந்த மனிதனை எப்படி நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும் என்று அல்லாஹ் எண்ணற்ற செய்திகள் மூலம் விளக்குகின்றான். மனிதனை எப்படி நீ புரிஞ்சா இந்த உலகத்தில் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும், அவனுடைய அம்சம் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த உரை, நாளைய உரையிலே அதனுடைய மீதி விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைய உரையிலே காண்போம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.